செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அவருடைய பதவி உயர்வு தொடர்பில் இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பிலும் வெளியிட்ட கருத்தானது அண்மை காலங்களில் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் பிரதான விவாத பொருளாகவும் பேசு பொருளாகவும் மாறியிருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது அதில் என்ன இடம்பெற்றது, எவ்வாறு இடம்பெற்றது என்பது தொடர்பில் அவர் பிரித்தானியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றிலே கூறுகின்றார். மேல் நீதிமன்றங்களில் இவ்வாண்டு ஜனவரி 4 வெற்றிடங்கள் நிலவிய அந்த சந்தர்ப்பத்தில் நான் சிரேஷ்ட மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தேன். ஆனால் எனக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. இது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 4 கடிதங்கள் அனுப்பப்பட்ட போதிலும் அவற்றுக்கு பதில் இல்லை. உரிமைக்கான தனது கோரிக்கை மறுக்கப்பட்டு விட்டதாக முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் பிரித்தானியாவில் இடம்பெற்ற ஒரு நிகழ்விலே அவர் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்லாது அந்த விடயத்திலே இழைக்கப்பட்ட தன்மைகள் தொடர்பில் அவர் அங்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். இது தொடர்பில் சமூக வலைத்தளங்களிலே பல்வேறுபட்ட விமர்சனங்களும் பல்வேறுபட்ட முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களையும் பலரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்தின் 50 ஆண்டு கால வரலாற்றில் ஒரே ஒரு தமிழனாக ஏகமனதாக அதன் தலைவராக நியமிக்கப்பட்டவர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள். 2024ஆம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தின் 50வது ஆண்டு பொன்விழா நீதிபதி இளஞ்செழியன் தலைமையில் இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்க தலைவராக நீதிபதி இளஞ்செழியன் தலைமையிலேதான் அந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தமை இங்கு அவதானிக்கப்பட வேண்டியது. கடந்த ஆண்டு நவம்பர் ஜனாதிபதியுடனான சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்துக்கு. நீதிபதி இளஞ்செழியன் தலைமையில் 10 நீதிபதிகள் அதில் பங்கேற்றிருந்தார்கள். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற அந்த சந்திப்பில் ஒரே ஒரு தமிழனாக நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அந்த கலந்துரையாடலே பங்கு பெற்றிருந்தார். முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனோடு அந்த கலந்துரையாடலே பங்கு பெற்றிய சிங்கள மொழி பேசக்கூடிய ஏனைய மேல் நீதிமன்ற சட்டத்தரணிகள் இந்த விடயம் தொடர்பில், அதாவது அந்த பதவி உயர்வு என்பது சிரேஷ்ட அல்லது நீதித்துறையிலே முக்கியத்துவம் அடிப்படை என்பதை கடந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தின் அடிப்படையிலும் அவர்கள் கடந்த காலங்களில் நீதித்துறைக்கு ஆற்றியிருந்த சேவைகள் அல்லது அவர்கள் தொடர்பிலான ஒரு பொதுவான நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அந்த பரிந்துரைகள் செய்யப்படுகின்ற போது அந்த விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்த அந்த சங்கத்தினுடைய ஏனைய 9 உறுப்பினர்களும் ஜனாதிபதியிடம் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக 90 நீதிபதிகளில் முதலாவதாக நீதிபதி இளஞ்செழியன் காணப்பட்டார் என்பது காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கையை பொறுத்தவரையில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல தீர்ப்புகளை வழங்கியதில் யாரும் மறக்க முடியாது. இன்று பலர் விமர்சனங்கள் செய்யலாம். ஒரு நீதித்துறையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார் என்றால் விமர்சிக்கலாம், விமர்சனத்துக்கு உட்படுத்தலாம். அதுவெல்லாம் இரண்டாவது விவாதமாக இருப்பது. இன்று பேசப்படக்கூடிய செம்மணி விவகாரத்தில் நீதிபதி இளஞ்செழியனை தவிர்த்து விட்டு யாரும் அந்த செம்மணி விவகாரத்தை எடுத்துச் செல்ல முடியாது. காரணம், அந்த நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அந்த காலப்பகுதியிலே குறித்த பகுதியின் நீதிபதியாக கடமையாற்றிய போது அவர் வழங்கிய உத்தரவுகளும் அவர் அந்த விடயங்களை கையாண்ட விதத்தின் அடிப்படையிலும் தான் அந்த வழக்கு என்பது ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்து இன்றும் கூட அது பேசுபொருளாக இருக்கின்றது. அதே போன்று மன்னார் மடுப்பகுதியிலே எறிகணை வீச்சுக்களிலே காயமடைந்த பொதுமக்களை மீட்டு வருவதற்காக ஏற்பாடுகள் இல்லாதிருந்த போது மன்னார் மாவட்டத்தின் நீதிபதியாக இருந்த நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் ஆயராக அன்றைய நாட்களில் கடமையாற்றிய முன்னாள் மன்னார் மறைமாவட்ட ஆயர் ராயப்பு யோசேப் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று துணிகரமாக அங்கிருந்த உடலங்களை மீட்டதோடு காயப்பட்டவர்களை எடுத்து வந்ததாக இருக்கலாம். வடக்கு கிழக்கிலே பல பேசப்பட்ட வித்தியா விவகாரத்திலே தீர்ப்பெழுதியதில் 3 நீதிபதிகள் முக்கியம் பெறுகின்றார்கள், அதில் ஒருவராக பங்கெடுத்ததாக இருக்கலாம். இவ்வாறு வடக்கு கிழக்கில் நீதிபதி இளஞ்செழியன் தொடர்பில் பல முக்கியமான வழக்குகள், தீர்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த அடிப்படையிலும் அந்த மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்தின் சார்பில் பரிந்துரைகள் செய்யப்படுகிறது. நீதிபதி இளஞ்செழியன் அனைத்து விதத்திலும் தகுதியாக இருக்கிறார். இப்போது இருக்கக்கூடிய அந்த கோப்பின் அடிப்படையில் முன்னிலையில் இருக்கக்கூடியவர், அவரை நியமியுங்கள் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக அன்றைய காலப்பகுதியிலே பேசப்பட்டது. அதன் பின்னர் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் பிரித்தானியாவிலே கூறுகின்றார், அவர் ஜனாதிபதி அவர்கள் நின்றெடுத்த புகைப்படங்கள் அல்லது அவரோடு அளவுலாவி கொண்ட புகைப்படங்கள் எல்லாம் இருக்கிறது என்கின்ற கருத்துக்கள் கூறப்படுகின்றன. இது நீதிபதி இளஞ்செழியன் அவர்களால் கூறப்பட்டது. நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் பிரித்தானியாவில் கூறுவதற்கு முன்னமே 2025 மார்ச் 4ஆம் தேதி நாம் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் கடந்த வாரம் பிரித்தானியாவில் நீதிபதி இளஞ்செழியன் கூறிய விடயத்தையும் அரசு இது தொடர்பில் என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது என்பது தொடர்பிலும் எமது ஊடக அனுபவத்தின் அடிப்படையில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். அதன் அடிப்படையில் எமது கருத்தின் அடிப்படையில் நீதிபதி இளஞ்செழியனை நியமிக்க சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, ஆனால் அவர் நல்லவர் என அரசு ஒருவேளை கூறலாம் என்று நாம் அன்று கூறினோம். நீதிபதி இளஞ்செழியன் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாவதற்கான அனைத்து தகுதிகளோடும் இருந்தார். நியமனத்திலிருந்து அவருடைய பெயர் சூட்சுமமாக அல்லது திட்டமிடப்பட்ட வகையில் அனுர அரசால் நீக்கப்பட்டிருக்கின்றது அல்லது தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்று பேசப்படுகிறது. இவை தொடர்பு தான் இன்றைய நாளில் நாங்கள் பார்ப்பது உசிதமாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். 12/1/2025 ஆண்டில் குறிப்பாக 4 மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளுக்கான பதவி வெற்றிடங்கள் ஏற்படுகின்றன. அது குறிப்பாக 50 நாட்களின் பின்னர் அனைத்து தகுதிகளோடும் இருந்த நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அதில் நியமிக்கப்படுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஏனென்று சொன்னால் அனைத்து தகுதிகளோடும் தான் அவர் இருந்தார். ஆனால் அவருடைய பெயர் தவிர்க்கப்பட்டு முறையே 2ஆம், 3ஆம், 4ஆம், 5ஆம் இடங்களில் இருந்த பெயர்கள் இணைக்கப்பட்டு அந்த நீதிபதிகளின் பெயர் நியமனத்தை உறுதி செய்வதற்காக அனுர அரசால் அரசியலமைப்பு சபைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இன்று அல்லது நாளை அரசியலமைப்பு சபை கூடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நாடாளுமன்ற தகவல்கள் கூறுகின்றன. சிபாரிசு செய்யப்பட்ட நீதிபதிகளில் குறிப்பாக நீதிபதி இளஞ்செழியனுடைய பெயர் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. அவர் இருந்த பட்டியலில் 18 மாத காலங்கள் மூத்தவராகவும் சிரேஷ்ட தகமையுடையவராகவும் அவர் அங்கிருந்தார். எல்லா தகமைகளோடும் இருந்தார். முதலாம் இடத்தில் உள்ள நீதிபதி இளஞ்செழியனின் பெயர் விலக்கப்பட்டு திட்டமிடப்பட்ட வகையில் ஏனைய பெயர்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இனித்தான் பல விடயங்கள் இங்கு பேசப்பட வேண்டியிருக்கின்றது. ஏன் இந்த விடயத்தில் நீதித்துறையை தவறு சொல்ல முடியாது. நீதித்துறை தன்னுடைய கடமைகளை செய்கின்றது. இந்த நியமனங்களை செய்கின்றவர் அல்லது பரிந்துரை செய்கின்றவர் யார் என்று சொன்னால் ஜனாதிபதி. அவர் பரிந்துரை செய்கின்ற பரிந்துரையின் அடிப்படையில் தான் அரசியலமைப்பு சபை தீர்மானம் எடுத்தாலும் அதனை பரிந்துரை செய்து அனுப்பப்படுகின்ற போது குறித்த பேர் தவிர்க்கப்பட்டால் அரசியலமைப்பு சபையால் கூட என்ன விடயங்களையும் அங்கு செய்ய முடியாது. ஒட்டுமொத்தத்தில் அரசியலமைப்பு சபை ஒரு இந்த விடயத்துக்கு ஒரு விதத்தில் வலி சேர்க்கின்றதாகவே இருக்கின்றதை ஒழிய ஒட்டுமொத்தத்தில் அரசியலமைப்பு சபையோடு தீர்மானங்கள் முடிவதாக இல்லை என்று சொன்னால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் நீதிபதிகளை நியமிக்கின்ற ஏற்பாடு அவரது கைகளிலே தான் இருக்கின்றது. இதில் விசேட அம்சம் யாதெனில் முதலாம் இடத்தில் உள்ள நீதிபதி இளஞ்செழியனும் நான்காம் இடத்தில் உள்ள நீதிபதியும் தமிழர்கள் ஆவார்கள். இரண்டு தமிழர்கள் முதன்முறையாக இந்த சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனத்தில் இரண்டு தமிழர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். tamil நீதிபதிகள் நியமனம் வழங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. சில வேளைகளில் இந்த இடத்திலே மொழிவாரியான நியமனங்களையும் உறுதி செய்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. முதலாம் இடத்தில் உள்ள tamil நீதிபதியான இளஞ்செழியனின் நியமனம் செய்யாது நான்காம் இடத்தில் உள்ள tamil நீதிபதியான நீதிபதியை நியமிக்கின்ற போது இங்கு சமன் செய்யப்படுகின்றது. அதாவது ஒரு tamilar நியமிக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற செய்தியை கூறுகின்றார்கள். அது மட்டுமல்லாது இந்த போக்கினை குறிப்பாக சொல்லப்போனால் நியமனம் வழங்குகின்றோம் என்று தமிழர்களை பிரித்தாளும் போக்கினை கூட அரசு இங்கு மிகவும் சூட்சுமமாக செய்கின்றது. அதாவது தமிழர்களுக்குரிய அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏன் நாங்கள் tamil நீதிபதியை வழங்கி இருக்கின்றோம்? அவருக்கான சில விடயங்களில் அவரை நியமிப்பதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவர் ஒரு நல்லவர் என்று அனுர அரசு விரைவில் கூறலாம். இது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டு ஜனாதிபதி தொடர்பில் தான் நாங்கள் இங்கு பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நீதித்துறை இந்த நியமனங்களில் நேரடியாக தலையிட முடியாது. ஏனென்றால் இது ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் தான் இந்த நியமனங்கள் இடம்பெறுகிறது.
ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ரீதியில் நீதி வழங்கப்பட வேண்டும். அந்த உரிமை நீதிபதி இளஞ்செழியனுக்கு மறுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அவர் இறுதியாக தன்னுடைய பிரியாவிடை நிகழ்வில் கூட கண்ணீர் சிந்தி தாமதமாகின்ற நீதி மறுக்கப்படுகின்ற நீதிக்கு சமனானது என்கின்ற ஒரு கருத்தை கூடி கண்ணீரோடு விடைபெற்றார். அவர் தன்னுடைய ஓய்வை அறிவித்து விட்டாரா இல்லையா என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அரசியலமைப்பு சபைக்கு ஜனாதிபதியின் இந்த பரிந்துரை சென்ற பிற்பாடு அவர் தன்னுடைய ஓய்வூதியத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருப்பதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் அது எந்த அளவில் என்று தெரியாது. உரிமை வழங்கப்பட வேண்டிய நீதிபதி இளஞ்செழியன் உரிமை இல்லாது என்று வெளியேறி இருக்கின்றார். அளவுக்கு அதிகமாக நீதித்துறையை காதலித்த ஒருவர் என்று அந்த இடத்திலிருந்து வெறும் கையோடு வெளியேறுகின்றார். எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பதவி உயர்வை, அரசு வழங்க வேண்டிய பதவி உயர்வை வழங்கவில்லை. அதாவது கல்வியினால் பெற்றாலும் கூட அந்த இடத்தில் அரசுதான் அந்த பதவி உயர்வுகளை வழங்க வேண்டும். அனுர அரசு காட்டும் கபட நாடகத்தில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. வரலாற்றில் முதல் முறையாக 2 நீதிபதிகள் தமிழர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாவதற்கான தகுதிகளோடு இருந்தார்கள். முதலாவதை நீக்கினால், இடையில் இருப்பவர்களை நீக்கினால் கேள்விகள் அதிகரிக்கலாம். முதலாவதை நீக்கலாம், ஐந்தாவதை நீக்கினால் பதில் சொல்லுவது இலேசானது, தொடக்கத்தையும் முடிவையும். அந்த வகையில் தொடக்கத்தை நீக்கி இருக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு இது யார் அவர்களை கேள்விக்குட்படுத்தினாலும் மிகவும் லாபகமாக பதில் சொல்வார்கள். இதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதிலே அந்த விடயத்தை நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அது கூறப்பட்டது. அது எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. இப்படித்தான் ஒருவேளை அரசு கூறும் என்று. ஆனால் அரசு பதில் கூறவில்லை. பிரித்தானியாவில் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் கூறிய கருத்து இவ்வாறு இருக்கின்றது.
4 வெற்றிடம் மேல்முறையீட்டு நீதிமன்றில் நான் முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்றேன். 8 நாட்கள் தான் இருக்கின்றன. 61 வயது முடிவடைவதற்குள் பதவியுயர்வு வழங்கப்பட வேண்டும். அதான் சட்டம். 8 நாட்கள், 12ஆம் தேதி வெற்றிடம், 20ஆம் தேதி தை மாதம் என்னுடைய ஓய்வு, என்னுடைய கஷ்டகாலம். 13ஆம் தேதி ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்க சீனா சென்றார். 18ஆம் தேதி சனிக்கிழமை வந்தார். 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 20ஆம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் 4 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம், 2 ஆண்டுகள் உயர் நீதிமன்றம்.
டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள். நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். 4 கடிதங்கள் எழுதினேன். நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என. 4 கடிதத்துக்கும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் நான் ஜனாதிபதி நல்லவர், நான் நீதிபதி, யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லும் இடத்தில் நானும் இல்லை. அவர் ஏன் தரவில்லை, எங்கே தவறு நடந்தது, ஏன் நிவர்த்தி செய்யப்படவில்லை, இன்று கூட அது நிவர்த்தி செய்யப்படலாம், அந்த சிந்தனையும் இல்லை. அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு தெரியவும் இல்லை. ஏனெனில் என்னுடைய நீதிமன்ற பதிவாளர் தான் கஜரூபன் இங்கே பேசினார். நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம், இந்த 4 தான் நான் வாழ்க்கையிலே தலை குனிந்தேனே ஒழிய வேறு எந்த ஒன்றுக்கும் நான் தலை குனிந்ததாக வரலாறும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு எழுதப்படவும் கூடாது. பலர் சொன்னார்கள் போய்க்கதை. சட்ட ரீதியாக எனக்கு தர வேண்டிய உரிமையை கேட்டேன், உரிமை மறுக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் யாரிலையும் நான் குறை சொல்ல இல்லை. நீதித்துறை புனிதமானது, எனது நீதித்துறை புனிதமானது.
நீதிபதி இளஞ்செழியன் இவ்வாறான ஒரு கருத்தை பிரித்தானியாவில் கூறுகின்றார். பிரித்தானியாவில் அவர் கூறிய பின்னர் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இன்றைய நாட்களில் நாம் 2025 மார்ச் 4ஆம் தேதி குறிப்பிட்ட ஒரே கருத்து இன்றும் கூட பார்த்தீர்கள் என்றால் 4ஆம் தேதியாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் மார்ச் மாதம் குறிப்பிட்ட கருத்தை அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்னாள் நீதிபதிகளான முகமது லாபீர் மற்றும் முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஆகியோர் சிறந்த நீதிபதிகள், அதில் மாற்றமில்லை, அவர்கள் நல்லவர்கள் என்று அமைச்சர் புகழாரம் சூட்டுவதோடு எங்களுடைய சில சூழ்நிலைகள் அடிப்படையில் இந்த விடயங்கள் தொடர்பில் நாங்கள் அந்த நியமனத்தை வழங்கியிருந்தோம், நீதித்துறையிலே சில நடைமுறைகள் இருக்கின்றது என்பதை அமைச்சரவை பேச்சாளர் கூறுகின்றார். நாமும் மார்ச் 4ஆம் தேதி கூறியதை இன்று கிட்டத்தட்ட அதே 4ஆம் தேதியில் அவரும் கூறியிருக்கின்றார். ஆனால் திகதி ஒன்றாகத்தான் இருக்கின்றது. நீதிபதி இளஞ்செழியன், அமைச்சரவை பேச்சாளர், செய்திகளுக்கு அப்பால் 3 தளங்களில் பேசப்பட்ட விடயங்கள் செய்திகளுக்கு அப்பால் கூறப்பட்ட அதே கருத்தை அதன் அர்த்தம் சற்று மாறுபட்ட விதத்திலே அமைச்சரவை பேச்சாளர் கூறுகின்றார்.
நீதிபதி இளஞ்செழியன் இலங்கையின் மிக முக்கியமான ஓர் நீதிபதி ஆவார். அவர் சர்ச்சைக்குரிய பல்வேறு வழக்கு விசாரணைகளில் சரியான தீர்ப்புகளை வழங்கி தனது நட்பெயரை நிலைநாட்டியவர். எனினும் அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படவில்லை. அது தொடர்பில் அவர் மிக மன வருத்தத்துடன் தகவல் வெளியிட்டிருந்தார். தமக்கு சேவை நீடிப்பு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்த போதிலும் உரிய பதில் கிடைக்கவில்லை என அவர் வருந்தியுள்ளார். இதேவேளை மற்றுமொரு நீதிபதியான மொஹமட் லாபர் இற்கும் இவ்வாறே பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. ஏன் இவர்கள் இருவருக்கும் பதவி உயர்வு அல்லது சேவை நீடிப்பு வழங்கப்படவில்லை? இந்த இருவரும் மிகவும் பாரதூரமான வழக்குகளை விசாரித்து நீதியை வழங்கியவர்கள். அவர்களுக்கு சேவை நீட்டிப்பு வழங்கப்படாததற்கான காரணம் என்ன? இந்த இருவரும் சிறந்த நீதிபதிகள், அதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. சிறந்த சேவையை வழங்கியுள்ளார்கள். எனினும் நீதித்துறையில் வெற்றிடம் நிரப்புவது, சேவை நீடிப்பு வழங்குவது என்பது ஒரு முறைமையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகின்றது. விசேட காரணங்களினால் அவர்களது சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. ஏற்கனவே சேவை நீடிப்புக்காக அல்லது பதவி உயர்வுகளுக்காக காத்திருக்கும் நீதி சேவையைச் சேர்ந்த ஏனையவர்களுக்கு அநீதி இழைக்காத வகையில் நடைமுறைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவற்றில் தனிப்பட்ட ரீதியில் எந்த ஒரு அதிகாரியையும் பாதிக்கக்கூடிய வகையில் தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை.
ஒட்டுமொத்தத்திலே இலங்கையின் நீதித்துறை என்பது சுயாதீனமான ஒரு துறையாக இருக்கின்றது. நீதிபதி இளஞ்செழியன் அவர்களும் அதனை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார். இலங்கை நீதித்துறை வரலாற்றிலே பலர் கூறுவார்கள், இவ்வாறு கூறினால் நீங்கள் உள்ளக விசாரணையை ஆதரிக்கிறீர்களா என்று பின்னூட்டத்திலே கேட்பார்கள்.
அது வேறு ஒரு விதம். ஆனால் நீதித்துறையிலும் சுயாதீனத்தன்மை என்பது இலங்கையில் முழுமையாக பேணப்படுவதாகவே எல்லாரும் கூறிக்கொள்கிறார்கள். ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி கூட அதே கருத்தை தான் கூறியிருக்கின்றார். அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த நியமனம் தொடர்பில் அரசு உண்மையில் காலதாமதப்படுத்தியதா அல்லது அரசு நலிந்த ஜயதிஸ்ஸ என்பது இன்று கூறியிருக்கிற கருத்து என்பது முழுமையடையவில்லை. இந்த விடயத்திலே ஒரு சிரேஷ்ட தன்மையோடு முதல் நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியை நியமிக்க தவறியது என்பதை விட அது தவறவிடப்பட்டதாகவே பொதுமக்களும் ஏனையோரும் பார்க்கின்றார்கள். எனவே அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை கூறிவிட்டது. நீதிபதி இளஞ்செழியனும் அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் அவரும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் பணி ஓய்வுக்கே சென்று விட்டார். இது இப்போது பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பலரும் அனுர அரசினுடைய சிஸ்டம் சேஞ்ச் என்பது இதுதான், பல விடயங்கள் இப்படித்தான் இடம்பெறுகிறது. சிஸ்டம் சேஞ்சினுடைய ஒரு விடயம்தான் இந்த விடயங்களிலே சில பதவி உயர்வுகள் வழங்காமல் கடந்து செல்வது என்கின்ற சட்ட வியாக்கியானங்களை கூறி அல்லது சட்ட கருத்துக்களை கூறி அவருடைய கடந்த கால பணியை களங்கப்படுத்துகிற வேலையையும் சில சமூக வலைத்தளங்களிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பின்னணியில் பல சட்ட புலமையாளர்கள் இருப்பதாக பலரும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ அனுர அரசினுடைய பதில் கால தாமதமாகி வெளியாயிருக்கின்றது. நீதிபதி இளஞ்செழியன் மட்டுமல்ல, நீதிபதி முகமது லாபீர் தொடர்பிலும் அரசு பதிலளித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் பொறுத்திருந்து பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை. இவ்வாறான வகையில் நடந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இலங்கையின் பரிந்துரைகளை பொறுத்தவரையில், ஜனாதிபதியின் பரிந்துரைகளை பொறுத்தவரையில் ஓரளவு அவர்கள் ஒரு முதல் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தகுதியானவர்களை கடந்த ஆட்சியில் நியமிப்பதில் தவிர்த்திருந்தார்கள். ஆனால் இப்போதும் அது இடம்பெறுகிறதா என்கின்ற கேள்வியும் பலரிடம் இருக்கின்றது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவதற்கு முன்னர் தெரிவித்திருக்கிறோம், தீர்மானிப்பதும் முடிவெடுப்பதும் நீங்களாக இருக்கிறீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த விடயத்தை ஒரு கட்டத்துக்கு மேல் அதிகமாக விவாதிக்க முடியாது. நீதிபதி இளஞ்செழியன் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் எல்லோரும் கூறுவதற்கு முதல் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அரசின் சார்பில் அமைச்சரவை பேச்சாளரின் கருத்து வந்திருக்கிறது. மூன்று கருத்தையும் வைத்துக் கொண்டு மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்திலோ அல்லது உங்களுடைய கருத்துக்களை ஏதோ ஒரு வகையிலே வெளிப்படுத்தலாம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.